முடியை பார்த்தா ஒரு அலங்கோலமாக இருக்கும். அவங்க அணிஞ்சிருக்கிற ஆடையை பார்த்தா அது ஒரு அலங்கோலமாக இருக்கும். மூஞ்சி கழிருப்பாங்களாண்டா சந்தேகம், பல்லு விளக்கிருப்பாங்களாண்டா அது ஒரு சந்தேகம். காலையில் எழும்பி காப்பி குடிக்கிறது கூட வாயை கொப்பளிச்சுட்டு குடிச்சு போட்டு திரும்ப குளிக்கக்குள்ளே தான் பல்லு விளக்கிறது. இப்படி ஒரு அலங்கோலமாக இருப்பாங்க வீட்டில். அணிஞ்சிருக்கிற ஆடையுடைய தரம் என்ன, அவங்க மூஞ்சி போட்டிருக்கிற அந்த க்ரீம்ட பவர் என்ன, உதட்டுக்கு அடிச்சிருக்கிற சாயத்தோட பவர் என்ன, அவங்க ஹேர் ஸ்டைல் செஞ்சிருக்கிற விதம் என்ன, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கணவனை மனைவிக்கு பிடிக்கிறதும் கிடையாது, மனைவிக்கு கணவனை பிடிக்கிறதும் கிடையாது. அதுக்கான காரணங்கள் நிறைய இருந்தாலும் இப்போ நான் சொல்ல போகிறதும் ஒரு காரணமாக இருக்கலாம். கணவன் மனைவிக்காக வாழ்கிறதும் கிடையாது, மனைவி கணவனுக்காக வாழ்கிறதும் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு மனைவியோ ஒரு கணவனோ வெளியில் போகக்குள்ள எவ்வளவு ஸ்மார்ட்டாக வெளியில் போகிறாங்க. அவங்க அணிஞ்சிருக்கிற ஆடையுடைய தரம் என்ன, அவங்க மூஞ்சி போட்டிருக்கிற அந்த க்ரீம்ட பவர் என்ன, உதட்டுக்கு அடிச்சிருக்கிற சாயத்தோட பவர் என்ன, அவங்க ஹேர் ஸ்டைல் செஞ்சிருக்கிற விதம் என்ன, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் அப்படி போகிறாங்க? நிறைய பேரை கவரணும், பார்க்குறவங்க நம்மளை விரும்பி பார்க்கணுன்றதுக்காக நம்ம எவ்வளவு நம்மளை மாற்றி அமைச்சு அப்படியே அந்த பிரயாணத்தை போய்த்துட்டு இருக்கிறோம். கணவனும் அப்படி தான், மனைவியும் அப்படி தான். ஆனால் இதே கணவனோ அல்லது மனைவியோ வீட்டில் இருக்கக்குள்ள கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. முடியை பார்த்தா ஒரு அலங்கோலமாக இருக்கும், அவங்க அணிஞ்சிருக்கிற ஆடையை பார்த்தா அது ஒரு அலங்கோலமாக இருக்கும். மூஞ்சி கழிருப்பாங்களாண்டா சந்தேகம், பல்லு விளக்கிருப்பாங்களாண்டா அது ஒரு சந்தேகம். காலையில் எழும்பி காப்பி குடிக்கிறது கூட வாயை கொப்பளிச்சுட்டு குடிச்சு போட்டு திரும்ப குளிக்கக்குள்ளே தான் பல்லு விளக்கிறது. இப்படி ஒரு அலங்கோலமாக இருப்பாங்க வீட்டில். ஏன் இப்படி இருக்கணும்? இப்படி இருக்கிறதுனால கணவனை பார்த்தா மனைவிக்கு பிடிக்காது, மனைவியை பார்த்தா கணவனுக்கு பிடிக்காது. இதுவும் ஒரு காரணம் தான். நீங்கள் ஆழமாக சிந்திச்சு பாருங்கள், இது கூட ஒரு காரணமாக அமைகிறது. உங்களுக்குள்ளே வர இந்த நெரிசல்கள், இந்த பிரச்சனைகளுக்கு, இந்த விரிசல்களுக்கான காரணம் இதுவும் ஒரு காரணமாக அமையுது. நாம் சொல்கிறது உண்மையா பொய்யா, ஆமாண்டா நீ சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு நினச்சின்னு சொன்னாக்கா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே நேரத்தில் இந்த மனுஷன் ஆசைகள் பாருங்கள், எல்லையே இல்லை அந்த ஆசைக்கு. முதல்ல ஒரு மனுஷன் யோசிப்பான், நம்ம ஒரு மாதிரியாக ஒரு குழந்தையை பெற்றுட்டோம், இந்த குழந்தைய ஒரு மாதிரி கொஞ்சம் வளர்த்துட்டோம்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் நம்ம இந்த உலகத்தை விட்டு செத்தாலும் பிரச்சனை இல்லைன்னு யோசிப்பான். அதே மாதிரி அந்த குழந்தைய ஒரு அளவுக்கு அவன் நினச்ச மாதிரி வளர்த்ததுக்கு பின்னால் யோசிப்பான், அப்பாடா ஒரு மாதிரி குழந்தைய வளர்த்துட்டான், ஆனால் இனி இவனை கொஞ்சம் படிக்க வச்சு கொஞ்சம் ஆளாக்கினதுக்கு பிறகு நம்ம இந்த உலகத்தை விட்டு போனாலும் பிரச்சனை இல்லைன்னு யோசிப்பான். அதே மாதிரி அந்த குழந்தையும் பெருத்து கொஞ்சம் படிச்சிருவான், படிச்சிருவான். அதுக்கப்புறம் யோசிப்பான், அப்பாடா நம்ம நினச்ச மாதிரி குழந்தைய ஒரு மாதிரி படிக்க வச்சிட்டோம், இனி இவனுக்கு ஒரு நல்ல தொழில் ஒன்று அமைச்சு கொடுத்து ஒரு நல்ல வாழ்க்கை ஒன்று அமைச்சு கொடுத்த பிறகு இந்த உலகத்தை விட்டு போனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு யோசிப்பான். அதே மாதிரி அந்த அவனுடைய அந்த மகனோ மகளையோ ஒரு மாதிரி படிக்க வச்சு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவான். அதுக்கப்புறம் யோசிப்பான் மனுஷன், அப்பாடா நம்ம நினச்ச மாதிரி நம்ம மகனை ஒழுங்காக படிக்க வச்சு அவனுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டோம், மன திருப்தியாக இருக்குடாப்பா, இனி அவன் ஒரு குழந்தைய ஏண்ட ஒரு பேரப்பிள்ளையை நான் பார்த்துட்டு இந்த உலகத்தை விட்டு பேய்த்தண்டா போதும். மனுஷன் ஆசை அப்படி தொடர்ந்து கொண்டே போகும், தொடர்ந்து கொண்டே போகும். அந்த ஆசைக்கு ஒரு எல்லையே கிடையாது. இறைவனையே ஏமாற்றி கொண்டிருப்பான் மனுஷன். அவன் உயிர் வாழறதுக்காக பல பல விஷயங்களை ஆசையாக கொண்டு இறைவனை ஏமாற்றி கொண்டு அப்படியே வைத்துட்டு இருப்பான். மனிதன் ஆசைகளுக்கு ஒரு எல்லை கிடையாது. நான் இப்போ சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இது ஒரு வித்தியாசமான காணொலி இன்றைய தினம் பதிவு செய்திருக்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் இந்த காணொலிக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.